ஒரு அருமையான வேலைவாய்ப்பிற்கான தகவல் பார்க்க போகிறோம். ஒரு டைரக்ட் கம்பெனியில் ஆன்ரோல் ஜாபுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Sakura auto parts India private limited நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்த ஃப்ரெஷர் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2023 மற்றும் 2024 இந்த ஆண்டுகளில் படித்து முடித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா 19,300 ரூபா உங்களுக்கான சிடிசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 2000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு 60 ரூபாயும் தேர்ட் ஷிஃப்ட்டுக்கு 120 ரூபாயும் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது, வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் அதர் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தீபாவளி போனஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி நமக்கு கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த டைரக்ட் கம்பெனிக்கான ஆன்ரோல் ஜாபுக்கான வேலை வாய்ப்பு எந்த லொகேஷன்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வல்லத்தில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதற்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேக்கன்சிஸ் முடியறதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.